வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். ஒரு 3 வருஷம் ஆன செடி, இல்லை ஒரு 6 வருஷம் ஆன செடி, ஒரு 40 சென்ட் இல்லை 30 சென்ட்டு இந்த அளவில் பரப்பளவில் எவ்வளோ கிலோ வந்து மல்லிகைப்பூ வரும், பிறகு ஒரு வருஷம் முடிஞ்ச செடியில் எவ்வளோ ஒரு கிலோ மல்லிகை வரும், பீக் சீசன் என்ன, எந்தெந்த மாதம் பீக் சீசனு, ஆஃப் சீசன் என்ன, அப்புறம் பீக் சீசனில் என்ன உரம் போடணும், மழை காலத்தில் பனி காலத்தில் என்ன உரம் போடணும், இது பற்றி ஒரு தொகுப்பு தாங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு நம்முடைய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே நம்ம சேனல் போகிற அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். ஏன்னா நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுனால அவங்களுக்கு வந்து நம்ம சொல்கிற அந்த விஷயம் வந்து கரெக்டாக வந்து சேர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா பேர் கமெண்ட்ஸில் அதே மாதிரி தான் நிறையா கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதுக்கு உண்டான பதில் நான் எப்போவுமே இந்த வீடியோவில் கொடுக்குறது தான். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நம்ம சொல்லும்போது எல்லாமே வந்து கட் அண்ட் ரைட்டாக நம்ம சொல்லிட முடியாது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன மாதிரி செடிகள் நீங்கள் வச்சுருக்கீங்க, எத்தனை மாதம் செடி, ஒரு வருஷம் செடியா, 2 வருஷம் செடியா, 6 மாதம் செடியா, இல்லை புதுசாக நட்டுருக்கீங்களா, நட போகிறீங்களா, என்ன மண் வளம், இது எல்லாமே பொறுத்து தான் ஒருத்தரோட தோட்டத்துக்கு நம்ம வந்து கரெக்டாக ஒரு சஜஷன் பண்ண முடியும். நீங்கள் எந்த மாதிரி ஒரு அக்ரி இன்ஜினியர் படித்தவங்க யாராமே இருந்தாலும் சரி தான், நீங்கள் இதே கேள்வி நீங்கள் கேட்டு பாருங்கள். அவங்க முதல்ல சொல்ல வேண்டியது என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் ஃபார்முக்கு வரேன், நான் வந்து விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு உரமும் இருந்தால், உதாரணத்துக்கு அம்மோனியம் இருக்குது. அம்மோனியமெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சில மண்ணுக்கெல்லாம் வந்து செடியெலாம் எரிஞ்சிரும், சில மண்ணுக்கு அதை எடுத்துக்கும். கொடுக்க வேண்டிய காலம் இருக்குது, மழை காலமாக, வெயில் காலமாக, பனிக்காலமாக, இது எல்லாமே பொறுத்து தான் அந்த உரம் வந்து நமக்கு சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் நம்ம அதனால் ஏன் இது வந்து உங்கள்கிட்ட நான் வந்து கொஞ்சம் நான் வந்து அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தா தான் நம்ம சொல்ல வேண்டிய அந்த ஃப்ளோ வந்து உங்களுக்கு புரியும். ஏன்னா அந்த வீடியோ வந்து லென்த்தாக போகுதுன்றது எனக்கும் தெரியுங்க. இருந்தாலும் நம்ம அவாய்ட் பண்ண முடியல, சில விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஷார்ட் வீடியோவில் சொல்ல முடியாமல் போயிடுது. அதனால தாங்க. சரி வாங்க நம்ம சேனல் கண்டென்ட் போகலாம். நம்ம சேனல் பேர் வந்து Nida farm India channel. நம்ம சேனலை பார்க்குறீங்க, புதுசாக பார்க்குறீங்க, எந்த வியூவர்ஸ் இருந்தாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம மல்லி இது வந்து மல்லி வந்துங்க, இன்றைக்கி நான் சொல்ல போகிற தகவல் நீங்கள் கேட்டு நிஜமாகவே நீங்கள் நம்ப மாட்டீங்க, இது எனக்கு உறுதியாக தரும். ஆனால் அதுதான் உண்மை. நான் வந்து என்னுடைய தோட்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து 3 ஏக்கரில் வந்து மல்லிகைப்பூ போட்டிருக்கேன், 30 சென்ட்டில் காக்கடான் போட்டிருக்கேன். உங்களுக்கும் தெரியும். நம்ம இடத்துல நம்ம பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட தோட்டமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 6 வருஷம் ஆன மல்லி, 3 வருஷம் ஆன மல்லி, இதெல்லாமே வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்போ உங்களை மாதிரி எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் அனுபவம் எனக்கு. இந்த 2 வருஷம் அனுபவத்தில் வச்சு பார்க்கும்போது நம்ம செடி வந்து ஒரு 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 1.5 1.75 வருஷம் 2 வருஷம் பக்கமாக இருக்கிற செடிகள் வந்து ரொம்ப குறைவு தான் இல்லைங்களா? நம்ம வீடியோவில் நம்ம ரெகுலராக சொல்கிறோம், ஒரு வருஷம் ஒரு வருஷம் முடிஞ்ச செடி தான் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குது. இன்னொரு 1.75 ஏக்கர் 8400 செடி இப்போ புதுசாக நட்டுருக்கோம். இப்போ நிறையா பேருக்கு வந்து க்யூரியாசிட்டி இருக்குது, எவ்வளோ மல்லிகைப்பூ வரும், எந்த மாதத்துலேருந்து எந்த வருடத்துலேருந்து புதுசாக நம்ம வந்து ஃப்ளவர் வந்து அதிகமாக கிடைக்கும், அதுவும் எவ்வளோ கிடைக்கும், இதெல்லாம் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்துக்கான ஒரு வீடியோ தாங்க இந்த வீடியோ. இப்போ நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிடுறேன், இன்னும் உங்களுக்கு காக்க வைக்க விரும்பல. மல்லிகைப்பூவை பொறுத்த வரைக்கும் நட்டதுலேருந்து நட வேண்டிய மாதம் வந்து கரெக்டான மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலை. அந்த மாதம் நட்டுட்டு நமக்கு ஒரு 6 மாதம் நெக்ஸ்ட்டு இந்த வருடம் நீங்கள் ஜூன் மாதம் நட்டுறீங்கன்னா 2024 2025 பிப்ரவரி மாதம் நீங்கள் ஹார்வெஸ்டிங் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் ஜனவரி 2 மாதம் வந்து ஹார்வெஸ்டிங் வராது. ஏன்னா பனிக்காலமாக இருக்கும், மழை காலமாக இருக்கும். இப்போ மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா? இப்போ போக போக அப்படியே பனி ஸ்டார்ட் ஆகும். இந்த காலகட்டங்களில் வந்து மல்லிகைப்பூ வந்து அதிகமாக பூக்காது. ஓகே, ரெண்டாவது 6 மாதத்துக்கு அப்புறம் நம்ம மல்லிகைப்பூ ஸ்டார்ட் ஆகும். ஒரு 1/4 கிலோ. இது வந்து நான் சொல்கிறது எல்லாமே ஒரு 3000லேருந்து ஒரு 4000 செடி வச்சுருக்கிறவங்களோட அளவு நான் இப்போ சொல்கிறேன். ஒரு 30 சென்ட்டுக்கு 3000 செடி போடலாம், 40 சென்ட்டுக்கு 4000 செடி போடலாம். ஓகேங்களா? நான் வந்து அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 சென்ட்டு 4000 செடி, இதுக்கான ஒரு அளவு நான் சொல்கிறேன். அப்போ நம்ம வந்து 4க்கு 4 அடியில் ஒரு குழி எடுக்கணும். 4 அடி அகலம், 4 அடி நீளம், இதில் ஒரு குழி எடுக்கணும். 1க்கு 1 குழி, 1 அடி அகலம் 1 அடி ஆழத்தில் குழி எடுத்து 5 செடி ஒரு குழிக்கு நடணும். நட்ட ஒரு 5வது நாளில் என்பிகே கரைசல் போடலாம். 19 19 நம்ம ஒரு 10 கிலோ வாங்கி தண்ணியில் கரைச்சி செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாம். மல்லாட்டு புண்ணாக்கு ஒரு 10 கிலோ வாங்கி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்து ஒரு 300 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாம். ஹியூமிக் ஆசிடு இதை வந்து நாம் வந்து ஒரு லிட்ரு வாங்கிட்டு வந்து நல்லா தண்ணியில் 200 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாம். ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு 10 ml போட்டால் போதும். ஒரு 10 ml வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி வரும். 10 லிட்டர் தண்ணி வரும். 100 ml வரும்போது நம்ம ஒரு 10 mlனால் ஒரு 10 லிட்டர் வந்து 100 ml வந்துடும். ஒரு 100 லிட்டருக்கு 1 கிலோ, ஒரு 100 லிட்டருக்கு 1 லிட்டரு தண்ணி இருந்தால் போதும். 100 லிட்டர் வாட்டரில் 1 லிட்டர் ஹியூமிக் ஆசிட் கலந்து நம்ம ஊற்றலாம். செடிக்கு பக்கத்தில் ஊற்றிட்டு நம்ம செடியை ஒரு மாதத்துக்கு அப்புறமா நம்ம வந்து அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன டெவலப் பண்ணலாம் அப்படின்னா டிஏபி ஃபேக்டாமாஸு இது ரெண்டுமே போட்டோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சி வந்து ஊக்குவிக்கும். இது ஆரம்பத்தில் போடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா செடியை வந்து நல்லா வளர்கிறதுக்கு உதவி பண்ணும். கொடி மாதிரி நல்லா வளரும்.
அது வளர்ந்ததுக்கப்புறம் கூடவே நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 20 0 13 இந்த உரத்தை சேர்க்கலாம். அப்புறம் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது சேர்க்கலாம். நம்ம என்ன சேர்க்கலாம்னா 24 24 இல்லை 20 20 இந்த மாதிரி உரங்கள் வாங்கிட்டு நம்ம கூட சேர்த்து எல்லாமே ஒரு கலவையாக போட்டு நம்ம செடிக்கு பக்கத்தில் ஒரு மாதம் தாண்டின செடியாக இருந்தால் ஒரு 25 கிராம் போட்டால் போதும் ஒரு செடிக்கு. சும்மா ஒரு கைப்பிடி அள்ளினீங்கன்னா, அதாவது ஒரு கை வந்து மூடின அளவில் எடுத்திங்கன்னா ஒரு 2-3 செடிக்கு போடலாம். ஏன்னா ஒரு மூடின கையோட கைப்பிடி அளவு 72 கிராம் வரும், 74 கிராம் வரும் அதிகபட்சமாக. இது நீங்கள் வந்து ஒரு 25 கிராம் 20 கிராம் போட்டிங்க அப்படின்னா ஒரு 3-4 செடிக்கு போடலாம் நீங்கள். அந்த மாதிரி நீங்கள் 3-4 செடிக்கு நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா ஒரு எத்தனை செடி எத்தனை குழின்னு பார்த்து நீங்களே கணக்கு பண்ணுங்கள், எத்தனை கிலோ வேணுன்றது எல்லாமே சரி பங்காக பிரித்து வாங்கிட்டு வந்துடுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொட்டாசோட அளவு, பொட்டாசியம் சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கடையில் கொடுத்துருவாங்க. அது ரொம்ப கூட வேண்டாம், ஒரு 2 கிலோ 3 கிலோ இருந்தால் போதும். வாங்கிட்டு வந்து கலந்து நீங்கள் போடலாம். செடி வந்து நல்லா வளரும். நல்லா வளர்ந்த செடி ஒரு 6 மாதம் ஆனதுக்கப்புறம் பூ வரும். அதே போக பூ வர்றதுக்கு முன்னாடியும் செடியை வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். இலைப்பெண், வாழைப்பெண், அதுக்கப்புறம் நிறையா புழு, இந்த மாதிரி புழுவெல்லாம் அட்டாக் பண்ணும். இதில் மல்லிகைப்பூ வரும்போது காம்பு சுருக்கம் வரும், அப்புறம் மொக்கு புழு வரும், வெள்ளைப்பூ வரும், வெள்ளை புழு வரும். இது மாதிரி நிறையா பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பெஸ்ட்டு மருந்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிரேசியா வந்து ரொம்ப நல்ல மருந்து. கூடவே தைமாத்தசியம், எமாசின் பென்சோசைட்டு, அதுக்கப்புறம் எத்தனால், அப்புறம் டெலிபேட்டு, ஹசிபேட்டு, ஹிட்ஸில்லு, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு, இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நல்ல மருந்து. நீங்கள் நான் சொன்ன மருந்தெல்லாம் நீங்கள் கூகுளே போட்டு பாருங்கள், ரிசல்ட் உங்களுக்கு காட்டும். நல்ல மருந்து இதெல்லாம். நம்ம அதாவது ஒரு வாரத்துக்கு நான் சொன்ன அந்த 7 மருந்து 8 மருந்தில் ஒரு 3 மருந்து ஒரு வாரம், அதுக்கு அடுத்த ஒரு 3 அடுத்த வாரத்துக்கு நம்ம சொன்ன அந்த 4 மருந்து. இப்படி ஒரு வாரம் அடித்த மருந்து அடுத்த வாரம் அடிக்காதீங்க, அதுக்கு அடுத்த வாரம் அடிங்க. அப்போ தான் எந்த வகையான ஒரு பூச்சியாக இருந்தாலும் அந்த கம்பெனியெல்லாம் இங்கே பாருங்கள். இப்போ இது ஒரு முக்கியமான தகவல் என்னான்னு கேட்டிங்கன்னா, இன்செக்ட் ஆக்சைடு ஃபங்கஸ் ஆக்சைடு அப்படிங்கிறது வந்து ஒன்று தான். ஆனால் நம்ம கொடுக்குற அந்த மருந்தோட கண்டென்ட், இப்போ தைமாதாசியம் வச்சிங்களேன், ஒரு 7-8 கம்பெனி இருக்குது. அதேமாதிரி ஆல்ஃபா கார்டு 7-8 கம்பெனி இருக்குது. அப்புறம் எத்தனால் அது ஒரு 7-8 கம்பெனி. இது மாதிரி நிறைய கம்பெனி இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் நல்ல கம்பெனின்னு வந்து பார்த்திங்கன்னா நான் சஜஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு IPL நல்ல கம்பெனி, சிஜிந்தா நல்ல கம்பெனி. அதுமாதிரி உரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிக்கு, அப்புறம் மகாதன் கம்பெனி, அப்புறம் குரோமர் கம்பெனி, இதெல்லாம் நல்ல கம்பெனிகள். நீங்கள் வந்து தைரியமாக வாங்கக்கூடிய மருந்துகள். அதேமாதிரி டாட்டா ப்ராடக்டில் வர எல்லா best fungus insect acid best மருந்து நம்பி வாங்கலாம். சாப் பவுடர்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாட்டா ப்ராடக்ட்டு. இதெல்லாம் வந்து காலங்காலமாக இருக்கிற மருந்து. இதெல்லாம் அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க அவங்க. அப்போது நம்ம கிரேசியா மருந்தெல்லாம் வாங்கி நம்ம அடிக்கும்போது சீக்கிரமாக அதனுடைய பூச்சி வந்து நம்ம தாக்கம் வந்து குறையும், நல்லாவே குறையும். ஒரு நீங்கள் அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட பயோ எதாவது சேர்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டபுள் விப்புலு இதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும் மேலே. இல்லைனா என்பிகே கரைசல் நீங்கள் போடணும். இதில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் தாங்க. ரொம்ப மெயின் ப்ளே பண்ணுறது அடி உரம் தான். அதில் எது ஃபெக்டாமஸ் டிஏபி மெயின் ப்ளே பண்ணும். 28 20 20 0 13 பெஸ்ட்டு உரம். தவிர்க்காமல் போடக்கூடிய உரங்கள் இதெல்லாம் தவிர்க்காத போடக்கூடிய ஒரு உரங்கள். அதே மாதிரி கொஞ்சம் பொட்டாசியம் வாங்கிட்டு வந்து போடுங்க. 10 கிலோ 20 கிலோ தோட்டத்தை பொறுத்து வாங்கிட்டு வந்து கூட சேர்த்து நீங்கள் போடுங்க. இதுமாரி போடும்போது தான் நமக்கு வந்து பூ வரும். ஒரு 5 மருந்தாவது நம்ம வாரத்தை ஒரு மாதத்தில் 5 மருந்தாக நம்ம ஸ்ப்ரே பண்ணிடணும். இந்த வீடியோட எண்டில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சாம்பிள் ஸ்ப்ரேயிங் வந்து நாங்கள் அடிக்கிறத வந்து நாங்கள் உங்களுக்காக ஸ்பெஷல் கவர் பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் அந்த அந்த அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மிஷினில் வச்சு நீங்கள் வந்து அடித்தா தான் அந்த மருந்து அடிக்கிற மருந்து வந்து செடிக்கு வந்து கரெக்டாக கேட்கும். அதேமாதிரி களை நிர்வாகம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். களையோடு நீங்கள் வந்து அடிச்சிங்கன்னா நிச்சயமாக நம்ம செடியை வந்து நம்மளால் காப்பாற்ற முடியாதுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. களை இருந்தால் நம்மளால் காப்பாற்ற முடியாது. காப்பாற்ற முடியாதுன்னு எப்படின்னா களை எடுத்துக்கும் எல்லா சத்தும் நம்ம செடிக்கு போய் சேராது. களை மட்டும் நல்லா வளர்ந்து. இப்போ எங்கள் தோட்டத்தெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் களை இருக்கும், சில இடங்களில் களை இருக்காது. நம்ம என்ன பண்ணுறோம்னா மேனுவலாக வச்சு பண்ணுறோம். களைக்கொல்லி வந்து நம்ம வந்து இப்போ அடிக்கிறதில்ல. பட் அடித்தாலும் ஒன் டே களைக்கொல்லி ரொம்ப லோ பவர் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நாங்கள் அடிக்கிறது. ஏன்னா அது மழை பெய்யுது, ஆளுங்க பற்றாக்குறை வரமாட்டேன்றாங்க. அந்த மாதிரி சமயங்களில் நாங்கள் களைக்கொல்லி வந்து அடித்து நாங்கள் செடிங்களை வந்து காப்பாற்றுறோம். இப்போது அடுத்த நம்ம ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ செடி வளர்த்தாச்சு. இப்போ ஒரு வருஷம் செடி ஆகிடுச்சின்னு வச்சிங்களேன். இப்போ அந்த எப்போ அந்த ஒரு வருஷம் முடியுதுன்னு பாருங்கள். எப்போ முடியும் அப்படின்னா நீங்கள் நட்ட ஜூன் மாதம் நட்டிங்க அப்படின்னா அடுத்த ஜூன் வந்து ஒரு வருஷம் முடியும். அப்புறம் அந்த ஒரு வருஷம் முடியும் போது கரெக்டாக நம்ம பீக் சீசன் எது? மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், இதுதான் நம்மளோட பீக் சீசனு.
சரிங்களா? 4 மாதம் ஜூலை வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிக்கும். பருவமழை கொஞ்சம் மழை பெய்யும். ஆகஸ்ட்டு, செப்டம்பர் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் மழையோடு தான் கடந்து போவோம் நாட்கள். அதனால் கொஞ்சம் அப்போல்லாம் ஆஃப் சீசன் வரும். அதாவது July, August, September, October, November வரைக்கும் பார்த்திங்கன்னா இது ஒரு ஆஃப் சீசன். ஆஃப் சீசன்னா என்ன? இப்போ இதில் வந்து ஒரு 100 கிலோ பூ வருது அப்படின்னா அந்த சீசனில் ஒரு 70 கிலோ பூ வரும், கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். அதில் ட்ராப்பு சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி கொஞ்சம் பூ வராது, பனி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்கள் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம செடிக்கு வந்து கொஞ்சம் அமோனியம் சல்ஃபேட்டு கொஞ்சம் வச்சிங்கன்னா போதும் செடிக்கு பக்கத்தில். அப்படி வைக்கும்போது அந்த உரம் வந்து நல்லா வேலை செஞ்சு நம்ம செடிகளில் வந்து நல்ல ஊட்டச்சத்தோட நம்ம செடி வந்து பூ பூக்கிறதுக்கு வழி இருக்கும். கொஞ்சமாவது பூ பூக்கும். ஆனால் விலை வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா, 2500 ரூபா போகும். அதே போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகள் வந்து ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ டோட்டலாக ஈல்டு வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 30 இல்லை 40 சென்ட் வச்சுருக்கிங்கன்னா ஒரு 150 கிலோ 200 கிலோ வரும். இப்போ ஒரு 200 கிலோ வருதுன்னு வச்சிங்களேன், அப்போ நமக்கு எவ்வளோ ஆச்சு? ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 கிலோ வரும். 6லேருந்து ஒரு 7 கிலோ வரும் ஒரு நாளைக்கு கணக்கு. இப்போ 200 கிலோ இன்ட்டு 300 ரூபா போட்டாலும் 60,000 ரூபா ஆச்சு. இது ஏன் நம்ம மாத கணக்கில் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடி வந்து ஒரு 15, 15, 20 நாள் பூ வந்து ஏறும் இறங்கும். மறுபடியும் வந்து நம்ம அடிக்கிற மருந்து வச்சு போடுற உரத்தை வச்சு நம்ம செடி வந்து மறுபடியும் துளிர் எடுத்து புதுசாக அரும்பு வச்சு அந்த அரும்பு மூலிமா நமக்கு ஈல்டு வர்றதுக்கு ஒரு 10 to 15 நாள் ஆகிடும். ஸோ 15 நாள் பூ வரும், 15 நாள் பூ வராது. ஒரு மாதம் இப்படி தான் வந்து மல்லிகைப்பூ செடி இருக்கும். அந்த 15 நாளில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பீக்காக போடுறது ஹை பீக்கு. நான் சொல்லுவாங்க நிறைய பேர், நான் வந்து 25 கிலோ எடுத்திருக்கேன், ஒரு 40 கிலோ வரும், 40 சென்ட்டில் 40 கிலோ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அதுதான் லாஸ்ட்டு பீக்கு. அது வந்து ஒரு 2 நாள் 3 நாள் தான் வரும் அந்த பீக்கு. ஒரு 40 கிலோ பூ பீக்கில் வருதுன்னா ஒரு 2-3 டேஸ் வரும். அப்படியே என்ன பண்ணணும்னா, அதாவது எப்படி ஏறும், 1 2 3 5 10 20 25 30 40 போகும். இறங்கும்போது என்ன வரும், 40 பீக்கில் தொட்டுட்டு மறுபடியும் 38 55 30 25 20 10 15 1 அப்படி வந்துடும். ஸோ ஏறி இப்படி இறங்கும். அந்த ஏறி இறங்கிறதுக்கு 15 நாள் ஆகும். இந்த 15 நாளில் நமக்கு பீக் வந்து நம்ம 3 நாள் பீக் கிடச்சாலும் 120 கிலோ தாராளமாக வந்துடும். அப்போது நம்ம செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வருஷம் முடிஞ்ச செடிகளில் நமக்கு இப்போ ஹையஸ்ட்டாக வந்து நான் சொன்னது 200 கிலோ. இது பீக் சீசன் சொல்கிறேன் நான், 4 மாதம். ஆஃப் சீசன் பீக்கில் அவ்வளோ வராது. இப்போ ஒரு 3 வருஷம் 2 வருஷம் முடிஞ்சுதுங்க. ஃபஸ்ட்டு வருஷம் முடிஞ்சது, ரெண்டாவது வருஷம் ஒரு 200 கிலோங்கிறது 400 கிலோ வரும். 2 வருஷமும் முடிஞ்சுதுங்க.
2 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறங்க நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, மறுபடியும் மல்லி வந்து நம்ம 3வது வருஷம் மல்லி நம்ம அறுவடை பண்ண போகிறோம். இந்த 3வது வருஷம் மல்லி எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு 40 சென்ட் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா, நிச்சயமாக நல்ல ஹை பீக் சீசனில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மல்லி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு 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 மாதத்துக்கு நான் சொல்கிறேன், குத்து மதிப்பாக நம்ம வந்து ஒரு 500 கிலோ எடுக்கலாம். 40 சென்ட்டில், 30லேருந்து 40 சென்ட்டில் 500 கிலோ எடுக்கலாம். 300 ரூபா போட்டால் 5 3 15, 50,000 செலவு போனால் 1 லட்ச ரூபா லாபம். 1 ஏக்கர் நீங்கள் போட்டிருக்கீங்க வச்சுருக்கீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் 1 டன் பூ எடுக்கலாம். 1 டன் பூ எடுத்தால் 1000 கிலோ இன்ட்டு 300 ரூபா, 3 லட்ச ரூபா. இதே வந்து நம்மளை மாதிரி ஒரு 1.5 ஏக்கர் போட்டிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு 750 கிலோ 800 கிலோ எடுக்கலாம். இதே மாதிரி ஒரு 3 ஏக்கர் நீங்கள் பரப்பில் போட்டிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எடுக்க வேண்டியது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம எடுக்க வேண்டிய பூ வந்து தோராயமாக சொல்லணும்னா ஒரு 3 டன் பூ எடுக்கலாங்க. இப்போது நம்ம 3 டன் பூ நம்ம எடுக்கிறோன்னா 3000 கிலோ. 3000 கிலோவில் இருந்து நம்ம வந்து ஒரு 300 ரூபா போனோம்னா 9 லட்ச ரூபா. இந்த 9 லட்சம் வந்து பார்த்திங்கன்னா செலவு போக 6-7 லட்ச ரூபா நமக்கு லாபம் நிற்கும். இதுதான் நான் சொன்னது. இந்த மாதிரி நீங்கள் வந்து பெட்ரோல் டீசல் விலை உள்ள ஒரு ஸ்ப்ரே டேங்க் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து மருந்து அடிக்கணும். இப்போ இங்கே பாருங்கள், இது வெண்டைக்காக அடிக்கிறோம். இது ஒரு சாம்பிள் உங்களுக்கு காட்டுறதுக்கு. இது மாதிரி அடித்தா தான் ஃபோர்ஸாக போயிட்டு மருந்து போய் மல்லி செடியில் போய் உட்காரும். அந்த மல்லி செடியும் சரி, அந்த செடி மல்லி செடிக்கு இந்த மாதிரி தான் ஸ்ப்ரே நல்லதுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே நம்ம அடிக்கும்போது நிச்சயமாக நமக்கு அந்த பூச்சி தாக்குதல் மற்ற எல்லா தாக்குதலும் நம்ம நிரந்தரமாக நம்ம வந்து அவுட் ஆகலாம், வெளியில் வரலாம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மருந்து பற்றி சொல்லியாச்சு. மார்க்கெட் இன்றைக்கி ரேட்டு வந்து ஒரு 550 போச்சுங்க இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு. நன்றி நண்பர்களே. Thank you so much. Please subscribe to my channel. நம்ம சேனலில் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகணுங்க. அப்போ தான் நமக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு இது இருக்கும், ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் வீடியோ ஷேர் பண்ணுறதுல. நன்றி. வாழ்க வளமுடன்.